இன்றைக்கு என்ன கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு மீலாத் விழா கொண்டாடுவது தவறா? அல்லாஹ்வின் தூதரை நினைத்து பார்ப்பது தவறா? நாங்கள் என்ன செய்கிறோம்? அனாச்சாரத்தையும் அநியாயத்தையும் செய்கிறோமா? மேலைபொட்டேங்க நபியை தானே புகழிகிறோம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறோம். என் பாசத்திற்குரிய உறவுகளே. சரியா தவறா என்று கேள்வி கேட்பது அல்ல மார்க்கம். அந்த வஸ்லம் என்றைக்கு இறங்கியதோ? அல் யௌமா அகமல்து லகும் दीनكم வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரضيت எது மார்க்கமாக இருந்ததோ அது மட்டுமே கியாமத்து வரை மார்க்கமாக இருக்க வேண்டும் அல்லாவின் தூதருக்கு பிறகு அபுபக்கரதி ஒன்னரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள் உமர் ரதி பத்தரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள் ஆட்சி செய்தார்கள் அதி ரதி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள் மொத்தம் முப்பது ஆண்டுகள் இந்த உண்மத்தினுடைய நேர்வதி பெற்று சான்று பகர்ந்த அந்த உன்னத நபித்தோழர்கள் எங்காவது அவர்கள் செய்திருக்கிறார்கள் எங்காவது காட்டம்யிஷ அல்லாஹ் தூர மரணிக்கும் பொழுது அவர்களுக்கு வயது பதினெட்டு கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் நபியினுடைய நேசத்திற்குரிய பெண் ஆயுஷாரது வாழ்ந்தார்களே எங்காவது நபீன் அவர்கள் பதினெட்டில் இது போல அனாச்சாரத்தை செய்தார்கள் என்று எங்காவது இடத்தில் காட்ட முடியுமா